மிதுன் ராசிக்காரருடைய வாழ்க்கையில சொல்லப்போன ஒரு விஷயம் ரொம்ப எளிமையா நடக்கக்கூடிய விஷயங்க. இவர்கள் ஒரு இடத்துக்கு போறாங்க, ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா ரொம்ப பொறுமையா இருப்பாங்க, கோவப்பட மாட்டாங்க, தேவையில்லாத பிரச்சனைகளையோ இல்ல தேவையில்லாத குழப்பங்களையோ ஏற்படுத்த மாட்டாங்க. எந்த அளவுக்கு தன்னைத்தானே பொறுமையா பொறுமையா வச்சுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு தன்னைத்தானே பொறுத்து இருக்க கொள்ள முடியுமோ அவ்வளவு இதுக்கு பொறுத்து பொறுத்து போவாங்க. முக்கியமா இவர்களை நிறைய நபர்கள் வம்பிழுப்பதும், சண்டை போட வாடா அப்படின்ற மாதிரி கூப்பிடுவதும், என்ன பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி சொல்வதும்னு எவ்வளவோ விஷயங்களை வச்சு இவருடைய மனசை காயப்படுத்துவதும், வேண்டா வெறுப்பான பல விஷயங்களை செஞ்சு இவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டி விடுவதற்கும் பல நபர்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள். ஆனா மத்தவங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் இவர்கள் தாங்க பொறுப்பேற்கக்கூடிய நிலைமையும் ஏற்படுது. அதாவது தவறு செஞ்சவன் ஒருத்தன், ஆனா தண்டனை நினைக்கிறவன் இன்னொருத்தன். ஒருத்தர் தப்பே செய்யாம எல்லோருமே இவன் தான் தப்பு செஞ்சான்னு சொல்லும் போது அது எவ்வளவு காயப்படும்னு தெரிஞ்ச ஒரு நபர்னா அது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தான். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா பிரச்சனையுடைய மறுசரூபம், பிரச்சனைனாலே அது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தான் அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். ஏன்னா வாழ்க்கையில ஒவ்வொரு தினமும்ங்க இவங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டம் இருக்கே எப்பா சாமி, அதை ஒரு நாள் இல்ல ஒரு நிமிஷத்துல வார்த்தைகளால சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே இன்னைக்கு நாள் காலகட்டத்துல ஆகுது அப்படின்னா அந்த நாள் முடிவதற்கு முன்பாகவே இவருடைய வாழ்க்கையில கண்ணீருங்கிறது, துன்பங்கிறது, தேவையில்லாத பிரச்சனைங்கிறது ரொம்ப எளிமையா ஏற்பட்டுரும். இவர்கள் என்னதான் அதுல இருந்து தப்பிக்கணும், அந்த ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்கள் அறியாமலே மறுபடியும் மறுபடியும் அதே இடத்துல அதே நிலைமையில தான் தள்ளப்படுறாங்க, அதே பிரச்சனைக்குள்ளதான் சிக்கிக்கிறாங்க. வேற வழி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ வேண்டிய நிலைமையே ஏற்படுது இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில. இப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு தினமும் அதிகப்படியான கஷ்டங்களையும் துன்பங்களையும் சுமந்துகிட்டு இருக்காங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள். இது மட்டும் இல்லைங்க, இந்த மிதுன் ராசிக்காரர்கள் யாருக்காச்சும் உதவி செய்யறாங்க அப்படின்ற போது இவர்கள் அவர்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்துருவாங்க. யாரையும் பார்த்து அவங்களுக்கு உதவி செஞ்சா நமக்கு பிரயோஜனம் இருக்கு, இவங்களுக்கு உதவி செஞ்சா நமக்கு பிரயோஜனம் இருக்கு, இவங்களுக்கு செஞ்சா பணம் கிடைக்கும், அவங்களுக்கு செஞ்சா கொஞ்சம் ஏதாச்சும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வாழ்க்கையில அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் யார்ட்டையுமே இவங்க பார்க்க மாட்டாங்க. உதவி வேண்டுமா, என் உயிரை கொடுத்தனாலும் உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள். அதுவும் நண்பனாகவும் சிநேகிதனாகவும் உறவாகவும் இருக்கிறார்கள் என்றால் அந்த ஒரு நபருக்காக இந்த மிதுன் ராசிக்காரர்களுடைய எல்லைங்கிறது உச்சக்கட்ட ஒரு இடத்துக்கு போயிடுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில தான் இப்படி கஷ்டம் நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா தன்னை தவிர எல்லோருமே சந்தோஷமா இருக்காங்கன்றது இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு தெளிவா தெரியும். ஏன்னா இவர்கள் ஒரு விஷயத்துக்காக எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, இப்போ மிதுன் ராசிக்காரர்களுக்கு ஒரு விரும்பின ஒரு பொருளை சாப்பிடணும்னு ஆசை. அது எப்படி வச்சுக்கலாம், இப்போ தோசை சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு கடைக்கு போயிருக்காங்க, தோசை சாப்பிடலாம்னு நினைக்கிறாங்க, தோசை ஆர்டர் பண்றாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த கடை உரிமையாளர் ஒரு தோசை தான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஐ மீன் ஒரு தோசைக்கு தான் மாவு இருக்கு அப்படின்றாங்க. அப்போ என்ன ஒரு தோசை போதுனே அப்படின்னு இந்த மிதுன ராசிக்காரர்கள் சொல்லுவாங்க. ஆனா அங்க என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே அங்க உணவை அருந்திக்கிற நபர்கள், ஆனா அந்த ஒரு தோசை என்ன கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க. அதாவது இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அதாவது அவங்க ஏற்கனவே சாப்பிட்றாங்க, அப்படிப்பட்ட ஒரு நபர் தான். ஆனா கடைசியில கிளம்புற நேரத்துல அவங்க வேணும்னு கேட்டதால இவங்களுக்கு வரக தோசை அவங்களுக்கு போயிடும். இப்படிதாங்க வாழ்க்கையில, தோசைன்றதுக்காக சொல்லல, இப்படிப்பட்ட பல விஷயங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில கிடைக்கிற மாதிரி வந்து கிடைக்காம போறது தாங்க யதார்த்தமா நடந்துகிட்டே இருக்கு. இப்படி நாளுக்கு நாள் இவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள்ங்கிறது அதிகரிக்கத்தான் செய்யுது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களும் இழப்புகளும் தான் ஏற்படுதே தவிர நல்லதோ இல்ல சந்தோஷங்களோ இவருடைய வாழ்க்கையில நடந்ததே இல்லை. இதுக்கு மேல எனக்கு வாழவே இஷ்டம் இல்லை சாமி, ஏன்னா உன் கூட கூட்டுக்கோ, நான் நிம்மதியா அங்க வந்தனாலும் இருப்பேன். இப்படி மறுபடியும் மறுபடியும் என்னை உன் கூடயே வச்சுக்கோ, நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சிருக்காங்க இந்த மிதுன ராசிக்காரர். இது நாள் வரைக்கும் இப்படி யோசிச்ச மிதுன ராசினுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாக போகுதுங்க. எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டமா இருந்துச்சோ, எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படுத்துச்சோன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ, அது எல்லாமே இவருடைய வாழ்க்கையில சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறப்போகுது. சரி, இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறுது, எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்குது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்கார நேயர்களே, முதலாவது அதிர்ஷ்டமாகவும் முதலாவது மாற்றமாகவும் இவருடைய வாழ்க்கை எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்குது? இவருடைய ரொம்ப நாள் கனவாகவும் ஆசையாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்பார்த்த இடத்துல ஒரு வேலைக்கு போவேண்டா, என்னால முடியாதுன்னு சொல்றியா, நான் முடிச்சு காமிப்பேன்டா அப்படின்னு எப்பவுமே தைரியமா எந்த ஒரு விஷயத்தினாலும் எதிர்த்து போராடக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இது நாள் வரைக்கும் இவர்கள் இப்படிதான் இருந்தாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நான் முடிச்சு காமிப்பேன் அப்படின்னு போராடுவாங்க. ஆனா நாட்கள் கடக்கும் போது இவர்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்கள், ரொம்ப அன்பு வச்ச நபர்களே இவர்களை துரோகம் பண்ணும்போது எல்லாருமே இப்படிதான் இருக்காங்கல்ல, இதுக்கு மேல வாழ்க்கை எதுக்கு வாழணும் அப்படின்ற மாதிரி சில நாட்கள்லாம் மனசுல வந்துருச்சு யோசனை. ஆனா அப்படிப்பட்ட யோசனைகள் இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கி தன்னுடைய வாழ்க்கையில முடியாதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் முன்பு முடிச்சு காமிப்பென்ற மாதிரி முயற்சிகளை மேற்கொண்டு வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிப்பார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். மிதுன் ராசிக்காரர்களுக்குன்னு தனக்கு தம்மேல அன்பு காமிக்கணும் யாருமே இல்லைன்றது தெரியும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மிதுன் ராசிக்காரருடைய மேல அன்பு காமிச்சு பாசம் காமிச்சு என்ன வேணுமோ எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மிதுன் ராசினுடைய ராசி அதிபதி அப்படின்னாலே அது புதன் பகவான் தான். புதன் பகவானுடைய அறிவு, ஆற்றல், வேகம், சுறுசுறுப்புன்னு எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்துல கூட இவர்களை நிறைய நபர்கள் பலன், அதாவது இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை தனக்கு எந்த விதத்துல இவன் யூஸ் ஆவான், தனக்கு எந்த விதத்துல இவன் பிரயோஜனப்படுவான்ற மாதிரி பல விஷயங்களை வச்சு இவர்களை எப்படி சொல்றதுன்னா, ஒரு விஷயம் நமக்கு யூஸ் ஆகும்னு வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது செஞ்சா நமக்கு கரெக்டா இருக்கும், இதுதான் நமக்கு சரியான ஒரு இடத்துக்கு நம்மளை கூட்டு செல்லும் அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடிய சில நபர்களுக்கு ஒரு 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 யூகமா யோசிப்பாங்க, இது கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்படிதாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் பக்கத்துல நம்ம இருந்தா நம்ம வாழ்க்கையில ரொம்ப எளிமையா சக்சஸ் ஆயிடலான்றத பல நபர்கள் சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கிட்டு இவருடைய பக்கத்துல இருந்து இவர்களை வச்சு நம்ம எந்தெந்த இடத்துல எல்லாம் வெற்றி பெற்றுக்கலாம், எந்த இடத்துல போனா நமக்கான விஷயம் எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இவர்களை ரொம்ப எளிமையா பயன்படுத்திக்கிறாங்கங்க. இவர்களுக்கு தெரியும் தன்னை பயன்படுத்திக்கிறாங்க, தன்னை வச்சுதான் அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரியும். ஆனாலும் அவர்கள்ட்ட போய் என்னைய வச்சா நீ பயன்படுத்தி முன்னேற பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவதோ, இல்ல என்னைய வச்சு நீ எப்படி முன்னேறலான்ற மாதிரி வச்சு உன்னை நான் முன்னேற விட மாட்டேன்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேன். நீ விருப்பப்படுறியா? ஓ, நான் உன்னையே தடுக்க போறேன். என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய விதி இதுதான், நான் இப்படிதான் வாழணும்னு இருக்கு போல, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு போறேன். நீ சந்தோஷமா இருக்க முடியும்னு நினைக்கிறியா? இரு, நான் உன்னை ஒன்றும் தடுக்கல. என்னால வாழ்க்கையில முன்னேற முடியும்னு நினைக்கிறியா? முன்னேறு, உன்னால முடியும்ன்றத நீ நினைச்சு முன்னேறு அப்படின்னு இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில எல்லாரும் சேர்ந்து இவர்களை பயங்கரமா அடிச்சாலும் கீழே விழ வச்சாலும் ஏன் காலில் விழ வைக்கிற அளவுக்கு இவங்களுக்கு காயத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்திருந்தாலும் எந்த ஒரு இடத்துலையுமே இவர்கள் ஒரு நாளாவது வாழ்க்கையை மாத்திக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனா எதுவுமே இவர்களுக்கு சார்ந்த எப்படி சொல்றதுன்னா சாதகமா அமைஞ்சதே இல்லைங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முடிவுல மிதுன் ராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் இருக்கோ இல்லையாங்க, சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சந்தோஷம் ஏற்பட்டிருக்கு. ஆனா இவர்களுக்கு மட்டும் கடைசியில நிலைமைக்கு தள்ளப்பட்டு துன்பத்திலையும் துன்பத்தோட உச்சி விளிம்புல தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நபராகவும் தான் இருக்கிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். இப்படியே வாழ்க்கை போயிடுமா சாமி, எனக்கு சந்தோஷமே கிடைக்காதான்னு காத்திருந்தாங்க. இனி சந்தோஷங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்குங்க. கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போகுது. நீங்க எவ்வளவு நாட்கள் இந்த கடன் பிரச்சனையை அடைப்பதற்காக போராடி அப்படியே சாமி இதுக்கு மேல முடியாதப்பா அப்படின்ற அளவுக்கு நீங்க போயிருந்தீங்க. ஆனா இனி எளிமையாவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக இந்த மிதுன் ராசியுடைய வாழ்க்கையில நீங்கி தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்து வெளிவந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்க. மிதுன் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு விஷயம், இவர்கள் எப்போதுமே சரிங்க பாசிட்டிவா யோசிக்கக்கூடிய ஒரு நபர்கள். யாராவது ஒருத்தவங்க வந்து நெகட்டிவா பேசினாலும் சரி, உன்னால முடியாது, நீ எல்லாம் ஒரு ஆளாடா, நீ எல்லாம் செஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தேவையில்லாத விஷயங்களை வச்சு இவருடைய மனசை உடைச்சாலும் சரி, இவர்களுக்கு தெரியும் என்னால முடியாதுன்னு நினைக்கிறாங்க, நான் முடிச்சு காமிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி எப்பவுமே பாசிட்டிவா வச்சுப்பாங்க. இதுதாங்க இவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட். மற்றபடி வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இழந்திருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, நம்பிக்கை துரோகங்களால அனுபவிச்சிருக்காங்க, காதல்ன்றதுல ஏமாந்துருக்காங்க, பெரிய ஏமாற்றம் சந்திச்சதுல காதல் வாழ்க்கையில இனி காதலே வேண்டாம், பொண்ணும் வேண்டாம், பையனும் வேண்டாம், எனக்கு யாருமே வேண்டாம்னா இப்படி தனிமரமாவே இருந்துக்கிறேன், எனக்கு இதுதான் செட் ஆகும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். இனி இது போன்ற விஷயங்கள் வந்து மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்படும். எந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையில தோத்துட்டோம்னு நினைச்சாங்களோ, எந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ, அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பாங்க. இது நாள் வரைக்கும் இந்த துன்பப்பட்ட வாழ்க்கை என்பது முடிவடையும். இனி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் மட்டும் வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு எல்லோரிடத்திலும் எந்த ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ள போவார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். இனி மிதுன் ராசிக்காரர்கள் எதை பத்தியும் அதிகமா யோசிச்சு வருத்தப்பட வேண்டாங்க. ஏன்னா உங்களுக்கான நேரமே இப்பதான் வந்திருக்கு. இந்த நேரத்துல நீங்க உங்களையே உங்களை தப்பா இழைச்சிக்கிட்டீங்கன்னா, தப்பா யோசிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தானே.